ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய Nakkeeran T N P S C tip சேனலில் குரூப் ஃபோருக்கு ஜிகேக்கு சிலபஸ் வைஸில் டெஸ்ட் பேட்ச் மே பதினாறாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஏற்கனவே நம்ம வந்து சிகரம் சொல்லி டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம் ஜிகேக்கு. அதே பேட்ச் கொஸ்டின் தான் திரும்ப இந்த பேட்ச்சில் போட போகிறோம். ஸோ நீங்கள் ஏற்கனவே சிகரம் பேட்ச்சில் இருந்தீங்க அப்படின்னா இந்த பேட்ச் ஜாயின் பண்ண வேண்டாம். போன பேட்ச் மிஸ் பண்ணவங்களுக்காக தான் நம்ம இந்த பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ போன பேட்ச்சில் நீங்கள் ஜாயின் பண்ண முடியல, உங்களுக்கு தெரியல அப்படின்னா கண்டிப்பாக இந்த பேட்ச்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கொஸ்டின் வந்து பைலிங்குவலில் இருக்கும், தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே இருக்கும். ஒவ்வொரு டாப்பிக்குமே உங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்துருவோம், வேர் டு ஸ்டடி பிடிஎஃபும் கொடுத்துருவோம், கரண்ட் அஃபேர்ஸ்க்கான மெட்டீரியலும் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஜனவரியிலேருந்து உங்களுக்கு ஜூன் வரைக்குமான கரண்ட் அஃபேர்ஸ்க்கான மெட்டீரியல் கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி கவலைப்பட தேவையில்லை இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா. ஓகேங்களா? இந்த Test Schedule வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதில் பாருங்கள், மொத்தம் நம்ம முப்பது டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஷெடியூலை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே புரியும். இதில் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமான வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் கொடுத்துருக்கோம். இப்போ டெஸ்ட் ஒன்று அப்படின்னா அதுக்கு என்னென்ன டாபிக் டெஸ்ட்டு, அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிற வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் இந்த ஷெடியூல்லேயே இருக்கும். ப்ளஸ் நம்ம ஒவ்வொரு டாப்பிக்குமே உங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்துருவோம், ஸ்கூல் புக்கை கட் பண்ணி மெட்டீரியல் கொடுத்துருவோம், கரண்ட் அஃபேர்ஸ்க்கான மெட்டீரியல் கொடுத்துருவோம். தமிழுக்கு வந்து நம்ம ஃப்ரீ பேட்ச் போட்டிருக்கோம். ஓகேங்களா? தமிழுக்கு டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறீங்களா அப்படின்னா கண்டிப்பாக கண்டக்ட் பண்ணுறோம். அது வந்து ஃப்ரீயாகவே கண்டக்ட் பண்ணுறோம். அதற்கான டெலிகிராம் குரூப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அந்த டெலிகிராம் குரூப்பில் போய் பாருங்கள். அந்த குரூப்பில் உங்களுக்கு இது வரைக்கும் தமிழ் நாலு டெஸ்ட்டு முடிஞ்சிருக்கு. அந்த நாலு டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீ எல்லாமே அந்த குரூப்பில் உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஜிகேவை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றம்பது ரூபா ஃபீஸுங்க. ஸோ நீங்கள் பே பண்ண வேண்டிய நம்பர் எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது, இல்லைனா six three eight one six eight nine five four seven. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் முந்நூற்றம்பது ரூபா பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து அதே நம்பருக்கே வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. உங்களை நாங்கள் டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட்டு எல்லாமே டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். நைட்டு செவன் தேர்ட்டிக்கு கொஸ்டின் பேப்பர் வரும். ஸோ எயிட் தேர்ட்டிக்கு உங்களுக்கு ஆன்சர் கீ கொடுத்துருவோம். டெஸ்ட்டு எல்லாமே டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருவோம். நீங்கள் ஓஎம்ஆர் சீட்டை பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஷேர் பண்ணிவிட்டு நாங்கள் அனுப்பக்கூடிய கூகுள் ஃபார்ம் லிங்க்கில் எவ்வளோ மார்க் அப்படிங்கிறத நீங்கள் அப்டேட் பண்ணணும். அப்டேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். நீங்கள் என்ன ரேங்க்கில் இருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருக்கனாலும் இதே நம்பர் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.